சாப்பிடும்போது என்ன பண்றோம்? கேட்டு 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 வாங்கி வைக்கிறோம்ல தட்டில். அந்த மாதிரி இதை கேட்டு கேட்டு காதால வாங்கி எங்க வைக்கணும்? பிரெயின்ல எங்கன்னு சொல்ல போறேன். அங்க ஒரு தட்டு இருக்கு, சொல்லட்டுமா வேணாமா? அந்த தட்டு கை தட்டுல தெரியுது. இப்ப எல்லாம் நிமிர்ந்து உட்கார்ந்து நான் சொல்றத பார்க்க போறீங்களா, கேட்க போறீங்களா? ம் சரி. இது எங்க போய் பதியும்னா, இப்ப தாமு அங்கிளுடைய வாயிலிருந்து வர்ற அந்த வார்த்தை ஒலியா மாறி, ஒலி கற்றையா மாறி இந்த ஏர் மாலிகூல்ஸ்ல சேர்ந்து காது வழியாக போய் யுஸ்டேஷியன் டியூப் வழியாக போய் அந்த காக்லியாவை தாண்டி நரம்பு வழியாக போய் மூளையில் போய் செரிப்ரல் கார்டெக்ஸ்குள்ளே இருக்கிற ரைட் ஹெமிஸ்பியரில் இருக்கிற ஹிப்போ கேம்பஸில் போய் பதியும். என்ன campus? Hippocampus. H I P P O hippocampus. சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ இப்போ ஞாபகம் வச்சுங்களேன், இப்போ கேம்பஸ் சொல்லுங்க. ஸ்கூல் கேம்பஸ் உள்ள போயிட்டீங்க, டீச்சரும் வந்துட்டாங்க கேம்பஸ் உள்ள, கிளாஸ் ரூம்குள்ள நீங்களும் போயிட்டீங்க, கிளாஸ் ரூம்ல எல்லாரும் உட்காந்துட்டீங்க. குட் மார்னிங் மிஸ் எப்படி சொல்லுவீங்க? சொல்லிட்டீங்க, டீச்சரும் சொல்லிட்டாங்க, ஒன்னர் எதிர்க்க எதிர்க்க உட்காந்துட்டீங்க. இப்போ டீச்சர்ஸ் வாயால கொடுத்த அந்த வார்த்தைகள் காது வழியா போய் எங்க உட்காருது? ஆ இப்போ அப்ப ஒரிஜினல் ஸ்கூல் கேம்பஸ் எது எங்க இருக்குது? மண்டைக்குள்ள மூளைக்குள்ள இருக்கு.